12வது சீசனின் 12வது போட்டி Haryana ஸ்டீலர்ஸ் மற்றும் யூ மும்பா.
ஏன்னா டீம் செட் ஆயிருந்துச்சு, பிளேயர்ஸ் உள்ள இருந்தாங்க. ஆக்ஷனுக்கு போய் நல்ல அனில் மோகன் அற்புதமான ஒரு பிளேயர். ஆடாடாடாடா,
அந்த ஒரு தோல்வியிலையும் கலக்கினாரு. பட் இங்க வெற்றிக்கு அவரோட பிரசன்ஸ் முக்கியம். செல்ஃப் அவுட், 2 பாயிண்ட். என்னங்க நடக்குதாங்க?
என்ன நடக்குதுன்னா அஜித் சௌஹானோட அந்த ரெப்புடேஷனுக்கு ஆடி இருக்காங்க இப்போதைக்கு Haryana. ராகுல் சத்பால், வினய், அப்பா அட்டாக் செமத்தியா இருந்துச்சு. நான் சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்ல. ஸ்ட்ரெயிட்டா விழுந்தவர் அப்படியே பணம் மாற மாதிரி விழுந்தது மிட்லைன் பக்கத்துல.
இப்ப 4 பேர் தான் களத்துல, போனஸ் கிடையாது. சிவம் பட்டாரே இதுவரையும் பாயிண்ட் எடுக்கல. திரும்ப போறாரா? ஜம்ப் பண்ணி மிட் தாண்டி போயிருக்கார் சுனில்.
அதுதான் பலமாவும் இருக்கு இப்போதைக்கு மும்பா. பாருங்க, ரிலா ஒயிட் அல்சிக்ஸ் சூப்பர் டாக்கிள். ஏன்னா உள்ள போன ரைடர் வினய் மாட்டியிருக்காரு. 2 பாயிண்ட் கொடுத்திருக்காரு யூ மும்பாவுக்கு. போனஸுக்கு சான்ஸ் இருக்கு, அத போனஸுக்கு ட்ரை பண்ணலாம் நவீன். அதுதான் லாக் பண்றாங்க, மேல ஏறி நிக்கிறாங்க பாருங்க. அந்த கார்னர்ல இருக்கிறவரு மேல ஏறி நின்னு நவீன் போனஸ் வச்சா தூக்கணும்னு பாக்குறாரு. பாயிண்ட் இருக்கா? இருக்க இருக்க.
ஃபுட்வொர்க் அழகா இருக்குங்க நவீனோடது. ஆஹா, திரும்ப ஒரு பாயிண்ட் எடுக்கல, கொடுத்திருக்கிறாங்க யூ மும்பா.
ஏன்னா 18 மேட்ச் இதுதான் உங்களோட சாம்பியன் கனவை திருப்பி நனவாகிறதுக்கு தேவை. ஆட்டேங்கப்பா, நல்ல முயற்சி தான். ஆனால் சுனில் போட்ட டாக்கிள் தரமா நின்னுச்சுங்க, கன்னு மாதிரி. 29-33, 4 பாயிண்ட், 2.5 நிமிஷம் பக்கம் பாக்கி. இங்க ஆல் அவுட் பண்ணாங்கன்னா Haryana மேல ஏறலாம். அந்த ஒரு தவறு. ரைட்ல கைய போட்டார், லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டார், ஸ்ட்ரைட்டா வண்டியை விட்டார் நவீன். ஆட்டேங்கப்பா, ஒட்டு மொத்தமா 5 பாயிண்ட் ஆல் அவுட் பண்ணிருக்காரு யூ மும்பாவை.
இன்னைக்கு எல்லா டூ டெய்லி சக்சஸ்ஃபுல் you Mumba. அதெல்லாம் முக்கியம் இல்ல, இப்போ வெற்றி வேணும். இல்லைன்னா நம்ம அல்ட்ரா டை பிரேக்கருக்கு போவோம். வருதா டை பிரேக்கர்? வந்துருச்சு, டை பிரேக்கர் வந்துருச்சு. Third tie breaker of season 12 is on. முதல் ரைடுக்கு ரோஹித் ராகவ்.
வந்த உடனே மாட்டிருக்காங்க Haryanaவோட டிஃபென்ஸ். சிவம் பட்டாரே, ஆடாடாடா, மாட்டியா, ஐயோ, ஓஹோ, கை வந்துருச்சு. அல்டிமேட்டுங்க, தரமான ரைடு. 1 2 3 எண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் நவீனுப்பா, நான் எக்ஸ்பிரஸ்பா அப்படின்னு டெலிவர் பண்ணிருக்காருங்க. Brilliant performance from Naveen.
36 முடிச்சாங்க இந்த ரெண்டு அணிகளுமே. அதுல 7-6 அப்படின்ற வித்தியாசத்துல, ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல Haryana ஸ்டீலர்ஸ் இந்த